அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் விலை சவரனுக்கு அதிரடியாக எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை அதிரடியாக புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. இன்று சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, இன்றும் தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது, இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக கிராமிற்கு தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து கிராம் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய்க்கும் சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து எண்பத்தாறாயிரத்து எண்பத்தி எட்நூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக கடந்த மூன்று மாதங்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் கடந்த மாதம் முதலில் சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி விற்பனையானது. சவரனுக்கு எழுபத்தி ஐந்தாயிரத்தை கடந்து மிகப்பெரிய உச்சமாக பார்க்கப்பட்ட நிலையில இந்த மாதம் முதலில் தங்கத்தின் விலை குறிப்பாக உயர்ந்து கொண்டேதான் காணப்பட்டது. அதன் விளைவாக தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டது. அப்பொழுது கிராம் பத்தாயிரம் ரூபாயையும் கடந்து விற்பனையானது. அதனைத் தொடர்ந்து நேற்று ஒரே நாளில் மட்டுமே இரண்டு முறை தங்கத்தின் விலை உயர்ந்து, அதாவது சவரனுக்கு ஆயிரத்து நாற்பது ரூபாய் உயர்ந்து முதல் முறை, அதாவது வரலாறு காணாத உச்சமாக கிராம் பத்தாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் சவரனுக்கு எண்பத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையானது. இந்த நிலையில மீண்டும் இன்று மிகப்பெரிய ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோம் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து தங்கத்தின் விலை அதிகரித்துக் கொண்டே இருப்பது சாமானிய மக்களிடையே ஒரு கேள்வியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது மீண்டும் தங்கம் வாங்க முடியுமா அப்படி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் அதாவது தொடர்ந்து தங்கத்தின் விலை இவ்வாறு உயர்ந்து கொண்டே இருப்பதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது என்னவென்றால், அமெரிக்க அதிபர் விதித்த ஐம்பது சதவீத வரி விதிப்பே இவ்வாறு தங்கம் உயர்வதற்கான காரணமாக இருக்கிறது என்று விற்பனையாளர்களும் தெரிவிக்கின்றனர். இது போன்ற தங்கம் உயர்ந்து கொண்டு காணப்பட்ட நிலையில் நேற்று கிராம் பத்தாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் சவரன் எண்பற்று எண்பத்தாறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில இன்று கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து கிராம் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய்க்கும் சவரனுக்கு எண்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய் விற்பனையாகிறது. குறிப்பாக வெள்ளியும் அதே போன்று கடந்த சில நாட்களாக உயர்ந்து கொண்டே காணப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளி கிராமிற்கு இன்று ஒரு ரூபாய் உயர்ந்து கிராம் நூற்று அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி குணசுந்தர்.